தமிழர்களின் number one choice Tamil matrimony.
அடகில் இருக்கும் தங்க நகைகளை மீட்டு 10 நிமிடங்களில் Prime Gold Hub மூலம் அதிக விலைக்கு விற்க 7997990028 தொடர்பு கொள்ளவும்.
என்ன மனசார வேண்டுனாலும் அந்த இடத்துல நம்ம வேண்டுதல் நிறைவேறதில்லை. காரணம் என்னன்னா, நீங்க வீட்டுல நெகட்டிவ் நிறைய வச்சிருக்கீங்க, பாசிட்டிவ் கொண்டு வரணும். நான் என்னுடைய வகுப்பில் இருக்கிற மாணவர்களுக்கும் அதைத்தான் சொல்லியிருக்கிறேன், நான் போற வீட்டுக்கும் அதைத்தான் சொல்லியிருக்கேன். அந்த பூஜைக்கு பின்னாடி எங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க. nilavu poojai அதுக்கு பேரு. பெட்ரூம்லயே பாத்ரூம் இருக்குது. பாத்ரூம் போயிட்டு வெளியே வந்து இந்த பாத்ரூம் கதவை சாத்துறதே இல்லை.
ம்.
காரணம் என்னன்னா, அவங்க அர்ஜென்ட் ஒர்க்குங்கிறாங்க. அதை சாத்தா முட்டை என்ன ஆகுனா, பாத்ரூம்ல இருக்கிற நெகட்டிவ் அப்படியே பெட்ரூமுக்கு வந்து வராங்க. இப்போ இந்த பாத்ரூம்ல இருக்கிற நெகட்டிவ் அந்த ரூமுக்கு போச்சுன்னா அந்த ரூம் என்ன ஆகுது, நெகட்டிவா மாறிடுது.
நெகட்டிவா
வாரம் ஒரு முறை பாத்ரூமுக்கு சாம்பிராணி போடணும். வீட்டுக்கு சாம்பிராணி போடல, பாத்ரூம் சாம்பிராணி போடணும். ஒரு பொருளை நம்ம இப்படி தொடாம இருந்தாலே அந்த பொருளுக்கு நெகட்டிவ் வந்துடும். அதனால எந்த பொருளை தொடாம வச்சிருக்கோமோ அந்த பொருளை அகத்திரணும், வெளியேற்றிடணும். ஏற்றாம இருந்தால் வீட்டுல நெகட்டிவ் தான் இருக்கும். வெளிச்சமா இருக்கிற வீடு வந்து நல்ல பாசிட்டிவா இருக்கும். டிம்மா இருக்கிற வீடு வந்து பாசிட்டிவா இருக்காது, நெகட்டிவ்க்கு மாதிரி தான் தெரியும். மனசுக்கு அப்படி தெரியும். மனசுக்கு பாசிட்டிவ் வேணும்னா லைட் கலர் தான். நல்லா தலை சீவுறாங்க ஹாலில். முடி பூரா ஹாலில் இப்போ ஃபேன் போட்டாங்கன்னா சுட்டு சுருட்டு சுட்டு சுட்டியாக போயிடும். முடிங்கிறது கேது, சுருக்கும் தன்மை. இப்போ ஹாலில் இருந்துச்சுன்னா எப்படி இருந்தாலும் பூஜை ரூம்குள்ள ஒரு முடியாவது போகும். அதில் முடி போச்சுன்னா என்ன ஆகுது, கேது போய் ஆளுமை செய்கிறாங்க.
பூஜை அறையில தான் வந்து சாம்பிராணி போடுவாங்க. ஏன் பாத்ரூம்ல போயிட்டு சாம்பிராணி போடணும் அப்படிங்கிற கேள்வி வருது இல்ல மேம், அதுக்கு உங்களோட பதில் என்ன?
அட்டடை நெகட்டிவ் தான், ஆனால் சாம்பிராணி போகும்போது பாசிட்டிவாக மாறிடும். நீங்கள் தஞ்சாவூர் பிரகதீஸ்வரர் கோயிலெல்லாம் போய் பாருங்களேன், பயங்கர அட்டடையாக இருக்கும். ஆனால் பூஜைக்கு கண்டிப்பாக 3 வேளை 4 வேளை சாம்பிராணி ஒரு நாள் ஃபுல்லாக போடுவாங்க. சாம்பிராணி போடும்போதே அந்த சாமி பாசிட்டிவாக மாறிடும், அந்த இடம் பாசிட்டிவாக மாறிடும், அந்த கோவில் பாசிட்டிவாக மாறிடும். அங்கே போகிற நம்மளுக்கு நல்ல வைப்பு நம்ம மேலே வரும். இதுதான் மெயின் மேட்ரு.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு ஷாம்லாவின் அன்பு கலந்த வணக்கங்கள். முக்கிய தகவல்களை குறுஞ்செய்தி வாயிலாக தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் பண்ணுங்க. அதற்கான லிங்க் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. நம்ம ஆதன் ஆன்மீகத்துல ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட பல கேள்விகளுக்குமே தினந்தோறும் ஒவ்வொரு வகைகள்ல பதில்களை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்மோடு ஸ்ரீகுரு பத்மா மகாலிங்கம் தான் இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்கிறாங்க. மேம் கிட்ட நிறைய விஷயங்களை இன்னைக்கு கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நானும் ரொம்ப நல்லா இருக்கேன். எல்லாருக்குமே வீட்டில் வந்து சந்தோஷம் இருக்கணும் அப்படிங்கிறது ஆசை. ஆனா எங்க இருந்து தான் அந்த நெகட்டிவ் எனர்ஜி வரும்னு தெரியாது. வீட்டில் எந்த நேரமும் நெகட்டிவ் எனர்ஜி இருக்கு நிறைய பேர் ஃபீல் பண்ணுவாங்க. முதல்ல அந்த negative energy எங்க இருந்து தாம்மா வருது?
சூப்பர் கேள்வி, அருமையான கேள்வி. குரு வாழ்க, குருவே துணை. இதுவரை வழிநடத்திய அத்தனை ஆசான்களுக்கும் பெரிய நமஸ்காரம். இப்போ என்னென்னா, நம்ம வந்து வீட்டில் பாசிட்டிவாக இருந்தால் தான் நம்மளுக்கு நல்லா இருக்கும், மைண்டும் நல்லா ரிலாக்ஸாக இருக்கும். நெகட்டிவ் வர்ற காரணமே வந்து வீட்டில் இருக்கிற பெண்கள் தான். ஏன்னா அந்த பெண்கள் தான் வீட்டை சுத்தப்படுத்துறது இல்லை.
ஃபஸ்ட்டு என்ன செய்கிறாங்கன்னா, வீட்டை ஒற்றை அடிக்கணும். 15 நாளைக்கு ஒரு முறை கண்டிப்பாக ஒற்றை அடிக்கணும். அப்புறம் மாப்பு போடணும். யாருமே இந்த 2 வேலையுமே செய்கிறதே இல்லை. கேட்டால் வேலை வேலை வேலைங்கிறாங்க. ஆனால் வேலை வேலைன்னு சொல்கிறவங்க நம்ம ஏதாவது தலை குளிக்காமல் இருக்காங்களா, சாப்பிடாம இருக்காங்களா, போகிற வேலைக்கு போகாமல் இருக்காங்களா, ட்ரெஸ் பண்ணாமல் இருக்காங்களா, எல்லாத்துக்கும் நேரத்தை ஒதுக்குறாங்களே தவிர வீட்டை பராமரிக்கிறதுல, அதாவது நெகட்டிவை தாட்டி விட்டுட்டு பாசிட்டிவை கொண்டு வர்றதுக்கு வேலை எதுவும் செய்ய மாட்டேங்கிறாங்க. இப்போ நான் வந்து நிறைய vastu பார்க்குற நிறைய வீடுகளுக்கு போவேன். போனதே ஃபஸ்ட்டு என்ன சொல்லுவேன் தெரியுமா, நான் 2 நாளைக்கு முன்னாடியே எனக்கு ஃபோன் பண்ணாங்கன்னா, நீங்கள் வீட்டை சுத்தப்படுத்தி மாப்பு போட்டு வைங்க, வீடு தொடச்சால் மட்டும்தான் நாங்கள் வந்து பார்ப்போம், அதாவது வீட்டை சுத்தமாக தொடச்சி வச்சா மட்டும்தான் நாங்கள் வந்து vastu பார்க்க வருவோம் அப்படின்னு சொல்லிடுவோம்.
ம் ம்
ஸ்ட்ரிக்டாக சொல்லிடுவேன் நான். அப்போ அவங்க தொடச்சிருவாங்க. இந்த மாதிரி அதாவது நம்ம அவங்க வந்து நம்ம வீடை தொடச்சா தான் அவங்க வந்து பார்ப்பாங்கங்கிற எண்ணம் அவங்களுக்குள்ளே வந்துடுது.
வந்துருது.
அப்போ அந்த மாதிரி அவங்களுக்குள்ளேயே அவங்க நினச்சிக்கணும், நம்ம வாரத்துக்கு ஒருக்கா வீடு துடைக்கணும், வாரத்துக்கு ஒருக்கா மாப்பு போடணும், வாரத்துக்கு ஒருக்கா ஒட்டரை அடிக்கணும் அப்படிங்கிற ஃபீல் வந்து அவங்களுக்குள்ளேயே வரணும். ஆனால் அது வந்ததுன்னா ரொம்ப நல்லா இருக்குது வீடு ஒன்று. அப்புறம் பாத்ரூம் போகிறாங்களா, இப்போ எல்லா வீட்லேயும் பெட்ரூம்லேயே பாத்ரூம் இருக்குது. பாத்ரூம் போயிட்டு வெளியே வந்து இந்த பாத்ரூம் கதவை சாத்துறதே இல்லை.
ம்
காரணம் என்னென்னா, அவங்க அர்ஜென்ட் ஒர்க்குங்கிறாங்க. அதை சாத்தா முட்டை என்ன ஆகுனா, பாத்ரூமில் இருக்கிற நெகட்டிவ் அப்படியே பெட்ரூமுக்கு வந்து வராது. ஆகுமா ஆகாதா? அந்த வேவ்ஸு பெட்ரூம் வழியாக வந்து கரெக்டாக தென்மேற்கு மூலையில் இருக்கிற ரூமில் வந்து பூரா நெகட்டிவ் வந்துடும். நமக்கு வந்து உதவிஸ்தானம் என்கிற ஈசானத்திலிருந்து வர வேண்டிய பாசிட்டிவ் வந்து தென்மேற்கு மூலையில் போய் தான் டெபாசிட் ஆகும். அங்கே பாசிட்டிவ் அங்கே போய் டெபாசிட் ஆகி நிற்கும். அப்போ வந்து நமக்கு வர வருமானமெல்லாம் அந்த பீரோவில் தான் நம்ம வைக்கிறோம்.
ம்
இப்போ இந்த பாத்ரூமில் இருக்கிற நெகட்டிவ் அந்த ரூமுக்கு போச்சுன்னா அந்த ரூம் என்ன ஆகுது, நெகட்டிவாக மாறிடுது.
நெகட்டிவா
அதனால தான் பாத்ரூமுக்கு சாம்பிராணி போடுங்கன்னு முன்னமே ஒரு தடவை நான் நம்ம ஆதன்லேயே சொல்லியிருக்கிறேன் நான். அது 1 மில்லியன் பேர் பார்த்துருந்தாங்க. ஆனால் அதை ஃபாலோ பண்ணாங்க, எனக்கு ஃபோன் பண்ணாங்க. அதுக்கப்புறம் நல்லா இருக்குது, எங்கள் வீட்டில் நல்லா இருக்குது, பாசிட்டிவாக இருக்குது, க்ரோத்தாக இருக்குது அப்படிங்கிற விஷயமெல்லாம் நிறைய பேர் எனக்கு சொன்னாங்க. இதெல்லாம் வந்து நெகட்டிவை தாட்டி விட்டு பாசிட்டிவை கொண்டு வரக்குண்டான வழிகள் என்னென்னா, பாத்ரூம்குள்ளே உள்ளே போயிட்டு வெளியே வந்து கரெக்டாக லாக் போடணும். அப்புறம் வாரம் ஒரு முறை பாத்ரூமுக்கு சாம்பிராணி போடணும். வீட்டுக்கு சாம்பிராணி போடலையில பாத்ரூம் சாம்பிராணி போடணும். பாத்ரூம் சாம்பிராணி போட தனி கரண்டி வச்சு சாம்பிராணி போடணும். இது பெரிய கேள்வியாக வந்துச்சு எனக்கு.
ம்
இந்த கரண்டிலேயே போடலாமா, அந்த கரண்டிலேயே போடலாமா, சாம்பிராணி போடுறதுலேயே ஏஸ் யூஸ்வல் சாம்பிராணி நாங்கள் போடுறோமே அதையே அங்கே போடலாமா அப்படின்னு நிறைய கேள்வி வந்துச்சு. இதன் மூலமாக தெரிவிக்கிறதுன்னா, அதுக்கு ஒரு கரண்டி வச்சுக்கோங்க. எப்படி இருந்தாலும் ஒரு வீடுனா 2 பாத்ரூம் இருக்கும், 2 பெட்ரூமில் 2 பாத்ரூம் இருக்கும்.
ரெண்டு பாத்
அப்போ ஒரு கரண்டி வச்சுட்டு 2 பாத்ரூமுக்கு சாம்பிராணி போட்டு பாத்ரூம்லேயே வச்சாலும் சரி, நீங்கள் வெளியே எடுத்துகிட்டு போய் வச்சாலும் சரி, இது பாத்ரூம் போடுறதுக்கு மட்டும் யூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ அது நெகட்டிவ் வந்து வேறு எந்த பக்கமும் தாக்காது ஒன்று. அப்புறம் அடுப்படியில் இப்படி தான் அடுத்த அடுப்படிக்கு வரலாம். நம்ம கிச்சனில் என்ன பண்ணுறாங்கன்னா எல்லாம் அங்கங்கே அப்படி அப்படியே போட்டுறாங்க. கிச்சனில் 4 ஜாமானும் இருந்து ஈரப்பதமாகவே இருந்தாலும் அது நெகட்டிவ் தான்.
ம்
நல்லா கிச்சனில் பாத்திரங்களெல்லாம் விளக்கி கிச்சன் டேபிளை கிச்சன் சிங்கை வந்து என்ன பண்ணணும்னா நல்லா வர துணி போட்டு தொடச்சி ட்ரை ஏரியா வெட்ட ஏரியாவாக வச்சா மட்டும்தான் அந்த இடம் வந்து பாசிட்டிவாக இருக்குது.
மேலே
கண்டிப்பாக வந்து நம்ம நைட் சாப்பிட்டு போட்டு வட்டலை அங்கே போட்டுட்டு ஃப்ளைட் அங்கே போட்டுட்டு குண்டாவை அங்கே போட்டுட்டு எல்லாம் அப்படியே இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அதுவும் நெகட்டிவ் தான்.
நெகட்டிவ்
அப்போ வீட்டை விட்டு வெளியே வந்து அடுத்து ஹாலுக்கு வரலாம். ஹாலில் வந்து தலை சீவுறாங்க, நல்லா தலை சீவுறாங்க. ஹாலில் முடி பூரா ஹாலில் இப்போ ஃபேன் போட்டாங்கன்னா சுட்டு சுருட்டு சுட்டு சுட்டியாக போயிட்டுருக்கு. அப்போ இந்த சுருண்டு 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 முடி ஃபேன் காற்றுக்கு சுருண்டு சுருண்டு போகிறத பார்த்தோம்னாலே என்ன ஆகுதுன்னா பயங்கர நெகட்டிவ். அப்போ என்ன பண்ணணும்னா, நீங்கள் பாத்ரூம் போய் தலை சீவுங்க. நான் போகிற வீட்டுக்கெல்லாம் இதே தான் சொல்லிட்டு இருக்கிறேன்.
ம்.
நான் வாஸ்து பார்க்க போகிற வீட்டுக்கெல்லாம் பாத்ரூம்குள்ளே போய் தலை சீவுங்க. தலைமுடியை வந்ததையும் எடுத்து சுருட்டி ஒரு டப்பாவில் போட்டு வைங்க. அதை கொண்டு தூர டஸ்ட்பினில் போடுங்க. அதை அப்படியே விடாதீங்க அப்படி தான் சொல்லுவேன் நான். ஆனால் ஹாலில் தான் தலை சீவுறாங்க. ஹாலில் அதை டிவி பார்த்துட்டே தலை சீவுறது, புரியுதா?
ம்.
அப்போ அது ஹாலில் பூரா முடியாக இருக்கும். முடிங்கிறது கேது, சுருக்கும் தன்மை. இப்போ வர்றது நமக்கு சுருக்கும் தன்மை உண்டது கேது, முடிங்கிறது கேது.
சுருக்கம் தான்.
இப்போ ஹாலில் இருந்துச்சுன்னா எப்படி இருந்தாலும் பூஜை ரூமுக்குள்ள ஒரு முடியாவது போகும். அப்போ அந்த பூஜை ரூம் எப்படி சுத்தமாக இருக்கணும்? அதில் முடி போச்சுன்னா என்ன ஆகுது? கேது போய் ஆளுமை செய்யுதாங்க. கேது போய் ஆளுமை செய்யும்போது நீங்கள் என்ன வேண்டுனாலும், என்ன மனசார வேண்டுனாலும் அந்த இடத்துல நம்ம வேண்டுதல் நிறைவேறதில்லை. காரணம் என்னென்னா, நீங்கள் வீட்டில் நெகட்டிவ் நிறைய வச்சுருக்கீங்க, பாசிட்டிவ் கொண்டு வரணும். அப்புறம் இன்னொரு அடுத்து ஹாலில் நம்ம மெயின் டோரில் நிலவு வாசலை வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை பிரம்ம முகூர்த்த வேலையில் தொடச்சி ஒரு மஞ்சள் குங்குமம் வச்சு தீப தூபம் காட்டி நீங்கள் ஆராதனை பண்ணினீங்கன்னா அந்த வீட்டுக்கு கண்டிப்பாக பாசிட்டிவ் வரும். எப்படி பாசிட்டிவ் வரும்னா, நான் என்னுடைய வகுப்பில் இருக்கிற மாணவர்களுக்கும் அதைத்தான் சொல்லியிருக்கிறேன், நான் போகிற வீட்டுக்கும் அதைத்தான் சொல்லியிருக்கிறேன். அந்த பூஜைக்கு பின்னாடி எங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க. nilavu poojai அதுக்கு பேர். வார வாரம் வெள்ளிக்கிழமை செய்கிறது. அதாவது ஒரு தண்ணியில் கொஞ்சோண்டு பச்சரிசி மாவு பவுடரும் பச்சை கற்பூரமும் கஸ்தூரி மஞ்சளும் கலந்து அந்த துணியை எடுத்து நிலவை தொடச்சி மஞ்சள் குங்குமம் நிலவுக்கு வைக்கணும். ரெண்டு பக்கம் ரெண்டு தீபம் பற்ற வச்சுக்கிட்டு ஒரு சிறு கோலம் போட்டுக்கலாம். அப்போ தூப தீபம் காட்டணும். வெள்ளிக்கிழமை விடியற்காலை 4:30 மணிக்கு ஆரம்பித்து 6 மணிக்குள்ளே இதை செய்யலாம். அப்போ தீப தூபம் காட்டி அந்த வீட்டுக்குள்ளே நீங்கள் இருக்கும்போது நீங்கள் ஒன்றும் இல்லை, நீங்கள் பரீட்சைக்கு ஒரு 2 வாரம் 3 வாரம் செஞ்சு பாருங்கள், எப்படி இருக்குன்னு தெரியுங்களா?
ம்.
வீடு சூப்பராக இருக்குது, ஃபுல் பாசிட்டிவாக இருக்கும். இந்த மாதிரி பாசிட்டிவெல்லாம் என்னென்னமெல்லாம் கொண்டு வரணுமோ அது எல்லாம் கொண்டு வரணும். இப்படி கொண்டு வந்தால் மட்டும்தான் அந்த வீடு பாசிட்டிவ் ஆகும். இது அத்தனைக்கும் காரணம் நாம தான், பெண்கள் தான், நாம தான். இது அத்தனைக்கும் காரணம் யாரு? நாம தான், பெண்கள் தான், வீட்டு தலைவி தான், வீட்டில் உள்ள மூத்த பெண்கள் தான் இதுக்கு காரணம்.
ஆமா. ஏற்கனவே வந்து நீங்க சொல்லியிருந்தீங்க இந்த மாதிரி பாத்ரூம்ல வந்து சாம்பிராணி போடணும் அப்படிங்கிறது. நிறைய பேர் அந்த வீடியோ பார்த்துருந்தாங்க, ஒரு சில பேர் பார்க்காம இருந்திருப்பாங்க. அவங்களுக்காக இந்த பதிவு மறுபடியும் நம்ம பேசலாம் அப்படின்னு நினைக்கிறேன் மேம். நான் எல்லாருமே வந்து பூஜா அறையில தான் வந்து சாம்பிராணி போடுவாங்க, ஏன் பாத்ரூம்ல போயிட்டு சாம்பிராணி போடணும் அப்படிங்கிற கேள்வி வருது இல்ல மேம், அதுக்கு உங்களோட பதில் என்னவா இருக்கும்?
கண்டிப்பாக அருமையான கேள்வி. எல்லாரும் கேட்ட கேள்வியை தான் நீங்களும் கேட்டிருக்கீங்க. எப்படின்னா ஃபுல் நெகட்டிவ் பாத்ரூமில் பாருங்களேன். பாத்ரூமில் ஒரு சில பெரிய பெரிய வீட்லையெல்லாம் எஃப்எம் வச்சு பாட்டு கேட்குறாங்க. அவ்வளவு மைண்டை ரிலாக்ஸ் பண்ணிட்டு பாத்ரூமில் இருப்பாங்க. ஒரு சிலர் பேப்பர் படிப்பாங்க. இது எல்லாமே நல்லது தான். ஆனால் அந்த பாத்ரூம் எவ்வளோ சுத்தமாக இருக்குதோ அந்த சுத்தத்தில் தான் நம்ம இதெல்லாம் செய்யணும். பாத்ரூம் வந்து கண்டிப்பாக வாரத்தில் 2 தடவை கழுவணும். சாம்பிராணி எதுக்கு போடணும்னா நம்மளுடைய கழிவுகள் தான் அங்கே போகுது. யூரின் ஆகட்டும் டாய்லெட் ஆகட்டும் நம்மளுடைய கழிவுகள் தான் அங்கே போகும்போது அது வந்து பேட் ஸ்மெல் வருது. அந்த ஸ்மெல் பாத்ரூம்குள்ளேயே தானே இருக்கும். சின்ன வெண்டிலேட்டர் தான் வச்சிருக்கிறோம், அது பாத்ரூம்குள்ளேயே தானே இருக்கும். அது வெளியே போகிறதுக்காக தான் சாம்பிராணி போடுறது. அந்த சாம்பிராணி போடும்போது அது பாசிட்டிவாக மாறிடும். நீங்கள் பாருங்களேன், பெரிய பெரிய கோவில், தஞ்சாவூர் கோவிலே பாருங்களேன், நிறைய அட்டறை இருக்கும். ஆனால் பூஜை டயத்தில் அவர் சாம்பிராணி போடுவாங்க. அந்த அட்டடையெல்லாம் ஒரு தவிடுபடியாயிரும் அந்த சாம்பிராணி போடும்போது. ஏன் தவிடுபடி ஆகுதுன்னா அட்டடை நெகட்டிவ் தான். ஆனால் சாம்பிராணி போகும்போது பாசிட்டிவாக மாறிடும். நீங்கள் தஞ்சாவூர் பிரகதீஸ்வரர் கோயிலெல்லாம் போய் பாருங்களேன், பயங்கர அட்டடையாக இருக்கும். ஆனால் பூஜைக்கு கண்டிப்பாக 3 வேளை 4 வேளை சாம்பிராணி ஒரு நாள் ஃபுல்லாக போடுவாங்க. நான் நல்லா கண்ணில் நேரடியாக பார்த்துருக்கேன். நான் அந்த சாம்பிராணி போடும்போதே அந்த சாமி பாசிட்டிவாக மாறிடும், அந்த இடம் பாசிட்டிவாக மாறிடும், அந்த கோவில் பாசிட்டிவாக மாறிடும். அங்கே போகிற நம்மளுக்கு நல்ல வைப்பு நம்ம மேலே வரும். இதுதான் மெயின் மேட்ரு.
வீட்டுக்குள்ள இருக்க நெகட்டிவ் எனர்ஜியை மாத்துறதுக்கு ஒரு சில விஷயங்கள் சொல்லியிருந்தீங்க, அது எப்படி வருதுன்னு சொல்லியிருந்தீங்க மேம். இப்போ இதுல இருந்து வெளிவர்றதுக்கு இந்த விஷயங்கள்லாம் உங்க வீட்டுல பண்ணீங்கன்னா நெகட்டிவ் எனர்ஜி சுத்தமா வராது அப்படின்னா அது என்ன பண்ணலாம் மேம்?
இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் பண்ணிட்டு அவங்க இதுக்கு ஃபாலோ பண்ணணும். இப்போ ஒரு நாள், இன்றைக்கி ஒரு நாளைக்கு செஞ்சுட்டு 6 மாதம் கழிச்சு ஒரு தடவை செஞ்சால் கண்டிப்பாக வந்து அது வந்து நெகட்டிவ் போகாது. இதை ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்கணும். வீக்லி ஒன்ஸு, மந்த்லி ஒன்ஸு. என்னை கேட்டால் வாரத்தில் 2 முறை போட சொல்லுவேன். வீக்லி 2 போட சொல்லுவேன் நான். வாரத்தில் 2 தடவை. அது எங்கேயுமே பாருங்கள். இப்போ ஒரு 2-3 நாளைக்கு மேலே பள்ளிக்கரணையில் ஒரு வீடு போய் பார்த்தேன். பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மூட்டை மூட்டையாக கட்டி வச்சுருக்காங்க. கேட்டால் இதெல்லாம் என்ன ஜாமான்? இதெல்லாம் பழைய ஜாமான். பழைய ஜாமான் எதுக்கு? எப்போ எவ்வளோ காசு கொடுத்தாலும் எந்த நேரத்தில் வேணாலும் பொருள்கள் கிடைக்குது இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில். ஆனால் அவங்க மூட்டை மூட்டையாக மூட்டை மூட்டையாக கட்டி வச்சுருக்காங்க. நான் சொன்ன முதல் வார்த்தை என்னென்னா, வேண்டாத பொருள் எல்லாம் தூரப்படுத்துங்க, எல்லாம் விலைக்கு போடுங்க, முதல்ல வீட்டை விட்டு வெளியேற்றுங்க அப்படின்னு தான் சொன்னேன் நான். அது முதல் வார்த்தை என்னென்னா, நம்ம வீட்டுக்கு வேண்டாத பொருள்கள், உடஞ்ச பொருள்கள், வேண்டாத பொருள்கள், யூஸ் பண்ணாத பொருள்கள். ஒரு பொருளை நம்ம இப்படி தொடாமல் இருந்தாலே அந்த பொருளுக்கு நெகட்டிவ் வந்துடும். ஒரு பொருளை 3 மாதத்துக்கு 2 மாதத்துக்கு தொடாமல் இருந்தாலே அதுக்கு நெகட்டிவ் வந்துடும். ஏன் அந்த காலத்துலலாம் ஒரு மாதத்துக்கு ஒருக்கா அமாவாசை பௌர்ணமி எல்லாம் எடுத்து லாப்ட்டு மேலே இருக்கிறதெல்லாம் எடுத்து விலை கழுவி கமுத்தி வச்சாங்க? இந்த மாதிரி இருக்கிறனால தான். அதனால் எந்த பொருளை தொடாமல் வச்சிருக்கோமோ அந்த பொருளை அகற்றிடணும், வெளியேற்றிடணும். ஏற்றாமல் இருந்தால் வீட்டில் நெகட்டிவ் தான் இருக்கும். பாசிட்டிவ் வர்றதுக்கு இதெல்லாம் அகற்றிட்டு மாப்பு போடணும் வீட்டில் சுத்தமாக. அந்த மாப்புலேயுமே என்ன போடணும்னா பச்சை கற்பூரம், கல்லுப்பு, கஸ்தூரி மஞ்சள், இந்த பொடியெல்லாம் போட்டு அந்த தண்ணியில் வீட்டை துடைக்கணும். துடைக்கும் பட்சத்தில் தான் உங்களுக்கு வந்து பாசிட்டிவ் கிடைக்கும்.
தொடர்ந்து vastu வகுப்புமே எடுத்துட்டு இருக்கீங்க.
ஆமாம்,
நிறைய பேர் அதுக்கு வந்து சேரணும்லாம் ஆசைப்படுறாங்க. அவங்க எப்படி மேம் உங்களை காண்டாக்ட் பண்ணணும்?
கண்டிப்பாக. இப்போ அருமையான கேள்வி. நிறைய மாணவர்கள் படித்து வெளியே போயிருக்காங்க. வெளிநாட்டு மாணவர்களும் படிக்கிறாங்க, உள்நாட்டு மாணவர்களும் படிக்கிறாங்க. இப்போ 32வது பேட்ச் இப்போ ஆரம்பிச்சிருக்கிறோம். 29/7 ஜூலை 29ஆம் தேதி ஆரம்பிச்சிருக்கிறோம். எங்களுக்கு 7 டேஸ் தான் கிளாஸு. ஜூம்லேயே தான் எடுக்கிற கிளாஸு. ஆன்லைனில் 6 to 8 evening 6 to 8 எடுக்கிறோம். நிறையா மாணவர்கள் படிச்சிருக்காங்க. படித்த மாணவர்களே மாணவர்களை சேர்த்தி விடுறாங்க. அப்படியே போயிட்டுருக்குது. இப்போ இதன் மூலமாக யாருக்காவது படிக்க விருப்பம்னா ஜூலை 29ஆம் தேதி கிளாஸ் ஆரம்பிக்க உள்ளது. 32வது பேட்ச். யாருக்கெல்லாம் படிக்க விருப்பமோ அவங்கெல்லாம் வந்து படிக்கலாம். இதன் மூலம் தொழில் முறையாகவும் அவங்களுக்கு கற்றுக் கொடுத்துட்ருக்குறோம். இப்போ நாங்கள் போகிற சைட் ஒர்க்கெல்லாம் போகிறோம்ல, அவங்களே கூட்டிகிட்டு போவோம், பார்ப்பாங்க. சைட் ஒர்க்குக்கு போகும்போது அவங்களும் பார்ப்பாங்க. அவங்களும் தொழில் முறை ஒரு 4 இடம் எங்களோட வருவாங்க. 5வது இடம் ஒன்று வந்துச்சுன்னா அவங்க ஊர் சைடே ஒன்று வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் எங்ககிட்ட படிச்சிங்கன்னா உங்கள் ஊர் சைடே ஒரு vastu வந்துச்சுன்னா அதை போய் நீங்கள் பாருங்கள். அங்கே கொடுக்குற அமௌண்ட்டை நீங்கள் வாங்கி யார் எத்தனை பேர் போகிறீங்களோ வாங்கி டிவைட் பண்ணி வச்சுக்கோங்க அப்படிங்கிற மெத்தடில் நாங்கள் தொழில் முறையாக vastu கொண்டு வந்துட்டு இருக்கிறோம். நிறைய மாணவர்கள் படித்து வெளியே போயிருக்காங்க, படிச்சுட்டு இருக்காங்க. படித்தவங்களும் தொழில் முறையாக vastu செஞ்சுட்டு இருக்கிறாங்க.
எல்லாருடைய வீடுகள்லயுமே இந்த செவறுகள்ல நிறைய போட்டோஸ்லாம் வச்சிருப்பாங்க. அந்த செவறுகள்ல கிறுக்கவும் செய்வாங்க குழந்தைங்களா இருந்தா. அந்த மாதிரி செவறுகள் அழுக்காகிறதுக்குமே வீட்டுல இருக்கக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜி இருக்குமா மேம்?
கண்டிப்பாக செவுத்துல வந்து கிறுக்கிறதே வந்து நெகட்டிவ் தான். வால் எப்பவுமே பளிச்சுன்னு இருக்கணும், சுத்தமாக இருக்கணும். வீட்டுக்கு வந்து லைட் கலர் பெயிண்ட் அடித்து அந்த வாலில் லைட் கலர் பெயிண்ட் இருந்ததுன்னா வீடு வந்து பிரைட்டாக தெரியும். டார்க் கலர் அடிச்சு பாருங்க, வீடு வந்து டிம்மாக தான் தெரியும்.
டிம்மா தெரியும்.
இந்த வெளிச்சமாக இருக்கிற வீடு வந்து நல்ல பாசிட்டிவாக இருக்கும். டிம்மாக இருக்கிற வீடு வந்து பாசிட்டிவாக இருக்காது, நெகட்டிவ்க்கு மாதிரி தான் தெரியும். மனசுக்கு அப்படி தெரியும். மனசுக்கு பாசிட்டிவ் வேணும்னா லைட் கலர் தான். இந்த லைட் கலர் வாலில் லைட் கலர் அடித்து அந்த கிறுக்கிறதெல்லாம் இல்லாமல் சுத்தம் பண்ணி வீட்டினுடைய சுவரை சுத்தமாக வச்சுருந்தாலே சூப்பராக இருக்கும் அந்த வீடு. அந்த வீட்டில் வந்து பாசிட்டிவ் கிடைக்கும்.
வீடுகள்ல இந்த மாதிரியான போட்டோஸ் வைக்கலாம், இந்த மாதிரியான போட்டோஸ் வந்து வச்சா வீட்டுக்கு வந்து நெகட்டிவ் எனர்ஜி நிறைய வரும் அப்படின்னா அது எந்த மாதிரியான போட்டோஸா இருக்கும்?
அதை போர் செய்கிற இடம், அந்த அப்புறம் ஸ்மைலி பொம்மை மாட்டுறது நல்லாயிருக்கும். அந்த அழுகிற சேடான பொம்மையெல்லாம் மாட்டுவாங்களே குழந்தைகளை, இது எங்கள் பொண்ணு மாட்டியிருக்குது, இது எங்கள் பையன் மாட்டியிருக்குது, எங்கள் பேரன் மாட்டியிருக்குன்னுலாம் சொல்லுவாங்க. இது நான் நிறைய வீட்டுக்கு போய் ரிமூவ் பண்ணியிருக்கிறேன். அப்போ போர் செய்கிற மாதிரி பொம்மை, சண்டை செய்கிற மாதிரி பொம்மை, இதெல்லாம் இந்த குழந்தைங்க பண்ணுற வேலை தான். செவுத்துல ஸ்டிக்கராக ஒட்டிடுவாங்க. இதெல்லாம் ரிமூவ் பண்ணிடணும். எப்போவுமே ஸ்மைலி பொம்மை, சிரித்த மாதிரி, அப்புறம் ஜோடி புறாக்கள், ஜோடியாக இருக்கிறது, லவ் சிம்பிள், இந்த மாதிரியெல்லாம் மாட்டினா வந்து பாசிட்டிவாக இருக்கும். இந்த சேடான பொம்மைகள், போர் செய்கிறது, சண்டை பொம்மைகள் எல்லாமே செவுத்துல இருந்தால் எடுத்துடணும். எடுத்துட்டா தான் அந்த வீடு வந்து பாசிட்டிவாக இருக்கும். இங்கே சண்டை பொம்மை வந்து செவுத்துல மாட்டியிருந்தா வீட்டில் பாருங்களேன், கணவன் மனைவிக்கு சண்டை வந்துட்டே இருக்கும். குழந்தைகளுக்கு குழந்தை, ரெண்டு குழந்தைங்களும் ரெண்டு குழந்தைங்களும் சண்டை போட்டுட்டே இருக்கும். இதெல்லாம் ரிமூவ் பண்ணி விட்டுருக்குறோம் நாங்கள்.
ஓகே. இந்த மாதிரி ஹால்லலாம் வந்து நீங்க சொல்ற மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கும் மேம். ஆனா பெட்ரூம்ல ஒரு சில வாட்டி நிறைய பேர் சொல்றது என்னன்னா, நிறைய போட்டோக்களை பெட்ரூம்ல வைக்க கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் இந்த போட்டோக்களுக்கும் நெகட்டிவ் எனர்ஜிக்கும் அப்படி என்ன மேம் சம்பந்தம்?
இல்லை, நம்ம பெட்ரூமில் என்ன பண்ணுறோம்னா நல்லா ஆழ்ந்த தூக்கத்தோடு தூங்கிட்டு காலையில் எந்திரிச்சு பார்க்குற ஃபோட்டோ நல்ல ஃபோட்டோவாக இருக்கணும். நம்ம இப்போ பொதுவாகவே காலையில் எந்திரிச்சு கண்ணாடி தான் பார்க்கணும். பிம்பம் அதில் நம்மளுடைய பிம்பம் நம்மளுக்கே தெரியும். அதில் கண்ணாடி தான் ஃபஸ்ட்டு பார்க்கணும். இல்லை தவிர்த்துனா ஃப்ரூட்ஸ் சீனரி நம்ம பெட்டுக்கு மேலே வச்சு ஃப்ரூட்ஸ் சீனரியை மாட்டி அதை பார்த்தா நல்லாயிருக்கும் பாசிட்டிவாக. மற்ற ஃபோட்டோக்களெல்லாம் வைக்கவே கூடாது. இப்போ கணவன் மனைவி ஃபோட்டோ வச்சுக்கலாம், ஜோடியாக இருக்கிற ஃபோட்டோ. அது தனியாக இருக்கிற ஃபோட்டோ கூட வைக்கக்கூடாது. கணவன் மனைவி ஜோடியாக இருக்கிற ஃபோட்டோ வச்சு பார்த்துக்கலாம். இந்த மாதிரி வேறு ஃபோட்டோக்கெல்லாம் பார்க்கும்போது காலையில் எழுந்த உடனே பார்க்கும்போது அதுதான் நாள் ஃபுல்லாக நம்மளுக்கு வேலை செய்யும். அதற்காக தான் அதில் வைக்கக்கூடாது, பெட்ரூமில் வைக்கக்கூடாதுன்னு சொல்கிறது.
இப்போ சாம்பிராணி போறதை பத்தி நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தீங்க. சாம்பிராணி போடும்போது அதை மட்டும் போடணுமா, இல்ல அது கூட வேற ஏதாவது ஆட் பண்ணலாமா அப்படிங்கிற சந்தேகம் நிறைய பேருக்கு வந்திருக்கும்ல மேம்?
கண்டிப்பாக இது நல்ல கேள்வி தான். எல்லாருக்கும் இது ஒரு நல்ல தகவலாகவும் இருக்குது. எப்படின்னா, சாம்பிராணிக்குள்ளே நம்ம வந்து நொச்சி இலைன்னு ஒரு இலை போடுவோம். எதுக்காக அந்த நொச்சி இலை போடுறதுன்னா, நம்ம கோவிலுக்கு போனால் கருவறையில் ஒரு வாசம் வரும். அந்த வாசம் நொச்சி இலை வீட்டுக்கு போடும்போது அந்த வாசம் கிடைக்கும். சாமியினுடைய ஆகர்ஷணம் நல்லா கிடைக்கும். அதுக்காக தான் நொச்சி இலை பொடி. நொச்சி இலை கிடைக்காதவங்க நாட்டு மருந்து கடையில் நொச்சி இலை பவுடர்னு விற்கிது, அதை வாங்கி போடலாம். அது கூடயே உங்களுக்கு வந்து தேவையான பொருள் ஏலக்காய் போடலாம், பட்டை பொடி போடலாம். இதெல்லாம் போடும்போது ஃபுல் பாசிட்டிவ் கிடைக்கும் வீட்டில். அதுக்கு தான் இந்த சாம்பிராணியோட தசங்கப்பொடியும் கூட சேர்த்து சாம்பிராணிக்குள்ளே போடலாம். இப்படி பொருள்கள் நிறைய பொருள்கள் சேர்த்து போடும்போது அந்த வீட்டில் பாசிட்டிவ் கிடைக்கும். நொச்சி இலை வந்து மிக முக்கியமாக போடலாம். எதுக்குன்னா இது ஒரு காரணம் தான். கருவறை வாசம் வரும், வீட்டுக்குள்ளே சாமி நிரந்தரமாக நிலச்சி நிற்கும் அப்படிங்கிறதுக்காக போட சொல்கிற வாசகம்.
நிறைய பயனுள்ள தகவல்களை முக்கியமா இங்க இப்ப இருக்கிற ஜென்ரேஷன்ஸ்க்கு இந்த வீடியோ பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நான் எல்லாருமே சொல்ற விஷயம், என் வீட்டில் நெகட்டிவ் எனர்ஜி இருக்குன்னு நான் ஃபீல் பண்றேன் நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க. அவங்க எல்லாருக்குமே இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். உங்களோட நேரத்தை செலவு பண்ணி ரொம்பவே பயனுள்ள தகவல்களை கொடுத்துருந்தீங்க. ரொம்பவே நன்றி மேம்.
நன்றி, வணக்கம்.